தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இந்த வாரம் முழுவதும் நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், can we ever go back to the Garden of Eden? Eden தோட்டத்துக்கு நம்மால் மறுபடியும் போக முடியுமா? வாசிக்கலாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். Genesis chapter 2 verses 8 and 9. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். அதுக்கப்புறம் கீழாக நதிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படியான ஒரு இடமாக இருந்தது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஈடன் என்ற வார்த்தை ஹீப்ருலிருந்து அவர்கள் அப்படியே ஆங்கிலத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கருத்துடைய ஒரு வார்த்தையை ஆங்கிலத்தில் அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏதேன் என்பதற்கு அர்த்தங்கள், அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. Delight, pleasure, the place of pleasure, paradise, God's dwelling with man, heaven on earth. இப்படியாக அநேக அர்த்தங்கள் சொல்லலாம். ஆனால் அது எதுவுமே சரியான அர்த்தமாக வராது. அப்படியான ஒரு இடத்தை உருவாக்கி ஆண்டவர் ஆதாமை அந்த இடத்திலே வைத்தார். ஆதாம் பாவம் செய்தபடியினால் அந்த ஆசீர்வாதத்தை, அந்த ஏதேனை அவன் இழந்து போனான். ஆனால் நமக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கிறது. ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து பிந்தின ஆதாம், அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தபடியினால் மறுபடியும் நாங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே ஏதேனுக்கு போக முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆவது கடைசி பகுதி இப்படியாக சொல்ற 21ஆம் அதிகாரத்திலே நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இது இனிமேல் வரப்போகிற ஒரு காரியமாயிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன், அது இதோ மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. இது இனிமேல் வரப்போகிற ஒரு காரியமாயிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சிலுவையில செய்து முடித்த அந்த காரியத்தினாலே நாங்கள் ஒரு அளவுக்கு அல்லது ஆவிக்குரிய ரீதியிலே ஆதாம் பாவம் செய்ய முதல் எப்படியாக அவனுக்கு தேவனோடு உறவு இருந்தது, ஆதாம் பாவம் செய்ய முதல் எப்படியான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருந்தார் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2-3 அதிகாரங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பிரசங்கித்த மத்தேயு 5-6 அதிகாரங்களையும் நாங்கள் பரவலாக பார்க்க போகிறோம். ஆண்டவர் வாயை திறந்து அவர்களுக்கு ஆண்டவர் பிரசங்கம் செய்யும் போதே, தொடங்கும் போதே இப்படித்தான் தொடங்கினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று ஆரம்பித்தார். பின்பாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம், இந்த காரியங்கள் ரெண்டு அதிகாரங்களை நாங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆண்டவர் மறுபடி அவர்களை ஏதேனுக்கு அழைத்து சென்றதை பார்க்க முடிகிறது. தேவனுடைய ராஜ்யமாகிய ஏதேனுக்கு அழைத்து சென்றதை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளில் ஒரு காரியத்தை பார்க்கலாம். எப்படியாக பாவம் செய்ய முதல் ஆதாமுடைய வாழ்க்கை இருந்தது. நான் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் பாவம் செய்ய முதல், நம்முடைய ஆதி பெற்றோர் பாவம் செய்ய முதல் அவர்கள் எப்படியாக வாழ்ந்தார்கள், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார் என்று பார்க்க போகிறோம். அதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், வேதம் சொல்கிற தேவ வசனம் விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது. லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்டவர்கள் அந்த விதை நன்மையும் இருதயம் நன்மையும் உண்மையுமான இருதயத்திலே காத்து மிகுந்த பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாயிருக்கிறார்கள். நாங்கள் இந்த காரியத்தை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மாறி போகும், நம்முடைய காரியங்கள் மாறி போகும். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தை, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கபடியாக நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி மறுபடியும் கர்த்தர் எப்படி என்ன நோக்கத்துக்காக மனிதனை படைத்தார், எந்த நோக்கத்தை எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு கொடுத்தார் என்று நாங்கள் இன்று நாளே பார்க்க போகிறோம். இந்த விதையை நான் உங்களுடைய இருதயத்திலே போட விரும்புகிறேன். நிச்சயமாக இது பலன் கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கை மாறி போகும் என்று எனக்கு தெரியும். வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று எனக்கு தெரியும். இந்த விதைகள் மிகுந்த பலனை கொடுக்கும் என்று நான் அறிந்திருக்கிறேன். முதலாவதாக பார்ப்போம், அவர் ஆதாமுக்கு தேவனோடு இருந்த உறவு, ஃபெலோஷிப் வித் காட். ஆண்டவர் மனுஷனை உருவாக்கி, அதாவது தன்னுடைய ராஜ்யத்தை அவர் பூமியிலே ஸ்தாபித்தார். அதற்கு ரீப்ரசன்டிவாக அல்லது அம்பாசிடராக ஆதாமை அந்த தோட்டத்திலே வைத்தார். நான் முதலும் சொல்லியிருக்கிறேன், தன்னுடைய ராஜ்யத்தை அவர் பூமியிலே ஸ்தாபித்தார். அதற்கு அதை பாதுகாப்பதற்கு அங்க சொல்லப்பட்டிருக்க, அவர் தோட்டத்தை காப்பதற்கும் பண்படுத்தவும் அங்கே வைக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த ராஜ்யத்தை காப்பதற்கு, அதை பராமரிப்பதற்கு ஆதாமை அந்த இடத்திலே வைத்தார். ஆனால் அவருடைய நோக்கம் என்னவா இருந்தது என்று சொன்னால், அவர்களோடு அவர் உறவாட விரும்பினார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். இந்த காரியம் முதலே நடந்திருக்கிறது. ஆனால் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்று காரியத்தை அறிந்து கொள்ளணும். இதை எழுதினவர் மோசே. மோசே அந்த இடத்திலே இல்லை. ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவர் மோசேக்கு இந்த காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். மோசே எழுதும் போது முதல்ல இது ஏற்கனவே நடந்த சம்பவங்களா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே வழக்கத்தின்படி என்று சொல்கிறபடியாக அவர்களோடு உலாவின தேவனாயிருக்கிறார். ஆனால் அது எழுதப்பட்ட இடம் பாவம் செய்ததுக்கு பிற்பாடு ஆண்டவர் அந்த இடத்திலே உலாவினவராயிருக்கிறார், அவர்களோடு உறவு வைத்த தேவனாயிருக்கிறார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் 26ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
ஆண்டவரை தொழுது கொள்வது அல்ல ஆண்டவருடைய பிரதான நோக்கம். மனுஷர்களை உருவாக்கினவர்களோடு அவர் அந்த ஃபெலோஷிப், the intimate relationship வைத்திருக்க விரும்பினார். ஆனால் அவர்கள் அதை இழந்து போனார்கள். நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஆண்டவரோடு அப்படியான ஒரு உறவை வைத்துக் கொள்ள, தேவனை ஆராதிப்பதற்கு மேலாக ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். அதற்கு மேலாக கர்த்தரோடு உலாவுகிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மூல மொழியில சொல்லப்பட்டிருக்கிறது, the Spirit of God, Ruah Elohim, பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு உலாவின தேவனாயிருந்தார். அவர்கள் அந்த சத்தத்தை, அவர்களோடு அப்படிப்பட்ட உறவு. 1 கொரிந்தியர் 6:17 சொல்கிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோட ஒரே ஆவியாய் இருக்கிறார். அவர் ஆவியிலே அந்த உறவை வைத்தவர்களாய் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இதே காரியத்தில் அவர் மத்தேயுவிலே பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் மலை பிரசங்கத்திலே சொல்லிக் கொடுத்த காரியம் மத்தேயு 5ஆம் அதிகாரம், அவர் இப்படியாக அவர் வாயை திறந்து உபதேசித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அதே போல எபிரேயர் 12:14 சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இங்கே ஆதாமை அவர் தன்னோடு உறவாடும்படியாக, அப்படியான ஒரு உறவு வைத்துக் கொள்ளும்படியாக அவர் உருவாக்கினார் என்று இந்த வேதத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். அதே காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு, அந்த ஏதேனுக்கு அவர் நம்மை அழைத்து செல்ல விரும்பினார். அல்லது அவருடைய காரியத்தின் மூலம் நாங்கள் அங்கே போக போகிறோம். அப்படியான ஒரு வாழ்க்கையை, ஏதேனுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்பாக எப்படி இருந்தார், அதே வாழ்க்கை என் மூலமாக உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அதற்கு காரியம் என்ன? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் அவர்கள் தேவனோடு நடப்பார்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள், அவர்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதே போல எபிரேயர் 12:14 சொல்கிறாங்க, பரிசுத்தமா இருக்கும் போது நம்முடைய பரிசுத்தம் எப்படி வெளியிலே வருகிறது? நம்முடைய இருதயம் முதலாவதாக சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கும்போது தேவனோடு நாங்கள் உறவாட முடியும். எப்படியாக பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்கள் அந்த ரூவா எலோஹிம், அந்த சத்தத்தை, பரிசுத்த ஆவியோட சத்தத்தை கேட்டார்களோ, அதே போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் அவரோடு உறவாட முடியும், அவரோடு நடக்க முடியும், அந்த ஏதேனுடைய அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு பிரியமானவர்களை, கர்த்தர் நம்மை அழைக்கிறார், மறுபடியும் ஏதேனுக்கு அழைக்கிறார். அந்த வாழ்க்கை ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்பாக அவனுக்கு இருந்த காரியம், அதே காரியம் பிந்தி ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களுக்கு வந்திருக்கிறது. மறுபடியும் என்னோட அந்த உறவுக்கு திரும்புங்கள் என்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நம்முடைய இருதயம் சுத்தம் உள்ளதா இருக்க வேண்டும். இருதயம் சுத்தம் உள்ளதா இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தம் உள்ளதா இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்படியாக நாங்கள் இருக்கும் போது, நம்முடைய இருதயத்தை நாங்கள் சுத்தமாக்கும் போது, இருதயத்தை நாங்கள் சுத்தமாக எப்போதும் காத்து கொள்ளும் போது, எங்களுடைய வஸ்திரங்கள் எப்போதும் அசுசிப்படாமல் இருக்கும் போது, கரைகள் வந்தாலும் ஒரு வெள்ளை வஸ்திரம் போட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு அவதானமாக நடந்து கொள்வோம். ஒரு வன் வஸ்திரம் தரித்தவர்களாக இருப்போம் என்று சொன்னால், ஒரு சின்ன கறை வந்தாலும் அது அப்படியே எல்லோருக்கும் தெரியும். சின்ன கறை வந்தாலும் அந்த வஸ்திரம் அசுசிப்படும். ஆனாலும் நமக்கு தைரியம் உண்டு. நம்முடைய பாவங்களை நாங்கள் அறிக்கை செய்தால் எல்லா பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உடையவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். நம்முடைய இருதயத்தை சுத்த மனச்சாட்சி உள்ளதாக மாற்றும். செத்த கிரிகளற சுத்திகரிக்கும். நமக்கு திட நம்பிக்கை உண்டு. ஆக இந்த வேளையிலே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். மறுபடியும் ஏதேனுக்கு அழைக்கிறார். அவரோடு அந்த உறவை நீங்கள் வைத்துக் கொள்ள விரும்புகிறார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய இருதயத்தை சுத்தமுள்ளதாக காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த தாவீது பாவம் செய்தது போல அப்படியே நின்று விடவில்லை. ஆண்டவரிடத்தில் போனான். இரு நரங்குண்டதும் நொறுங்குண்டதுமான ஆவியை கர்த்தர் புறக்கணியார் என்று சொல்லி, ஆண்டவரே சுத்த இருதயத்தை என்னை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்ற வரைப்பண்ணம் என்றால் நான் உம்மோடு நடக்க விரும்புகிறேன், உம்மை பார்க்க விரும்புகிறேன், உம்மை தரிசிக்க விரும்புகிறேன், உம்மோடு நான் நடக்க விரும்புகிறேன் என்று அவன் சொல்லி அர்ப்பணித்த போது கர்த்தர் மறுபடியும் அவனை கழுவி சுத்தப்படுத்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளை கர்த்தர் மறுபடியும் உங்களை ஏதேனுக்கு அழைக்கிறார். அதே உறவு, ஆதாம் பாவம் செய்ய முதல் இருந்த அதே உறவு உங்களோடு வைத்துக் கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.